உங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வீட்டு வேலை செய்யறாங்க, வீட்டு வேலை செஞ்சுதான் உங்க அம்மா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா எப்பயாவது ஒரு தடவை போய் பார்த்துட்டு வர்றீங்க. அப்ப அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லும்? நல்ல இடத்துலதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், பாடா படுத்துறான் அந்த பையன், என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறா, இவ்வளவு கஷ்டத்துலயே என்னை வந்து பார்த்துட்டு போறா, ரெண்டு குழந்தைங்களை வேற வச்சிருக்கிறா, நல்லாதான் இருக்கிறா, இருந்தாலும் வெளியில எல்லாம் அனுப்ப மாட்டான் போல இருக்கு, என்ன பண்றது, என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு தான் சொல்லுவாங்க உயிரோட இருக்கிற வரைக்கும். அதே இறந்துட்டாங்க அப்படின்னா பிரேதம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிடுறீங்க, போனோம்னு சொல்றீங்க. அப்ப அந்த பேர் மறந்துருது. இறந்ததுக்கு அப்புறம் பிரேதம் அப்படின்றீங்க. இந்த இடைப்பட்ட நேரம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு 24 ஹவர்ஸ் உங்க வீட்டுல இருக்குது பாத்தீங்களா அந்த பிரேதம். இந்த பிரேதத்தை யாரெல்லாம் வந்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா வெளில நின்று பாத்துக்கிட்டே இருக்கும். யாரெல்லாம் வந்து பாக்குறாங்க, இவங்களை பத்தி என்னென்ன குறையெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் பிரேத சாபம் அப்படிங்கிறது. இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரேத சாபம் வந்து நீங்க வந்து வெளிநாட்டுல வேலைக்கு போறாங்க, அமெரிக்கா, லண்டன் எல்லா இடத்துக்கும் வேலைக்கு போயிடுறாங்க. அம்மா இங்க இறந்துடுறாங்க. இறந்த உடனே, ஏன்னா அம்மா வந்து திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது சுச்சுவேஷன். இறக்குற நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்துடணும். இவங்க என்ன பண்றாங்க, அங்க இருந்துகிட்டு வரமாட்டேங்கிறாங்க. வீடியோவுல வந்து இவங்க கொல்லி போடுறேன், நானு எல்லாமே வீடியோல செய்யறேன், அவங்க இறந்த பூத உடலை வந்து நான் வீடியோல பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை செய்யறாங்க. இதெல்லாம் வந்து தவறான செயல். ஏன்னா நீங்க உங்களை பெற்றெடுப்பதற்காக உங்களுடைய அன்னை எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருப்பாள், எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பாங்க. அதாவது வயிற்றுல இருக்கிற பொழுது, இது நீங்க காசிக்கு போனீங்கன்னா 96 பிண்டம் கொடுக்க சொல்லுவாங்க ஒரு அம்மாவுக்கு. கயா சிரார்த்தம் அப்படின்னு சொல்லி 96 பிண்டம் கொடுக்க சொல்லுவாங்க. வயிற்றுல எட்டி உதச்சதுக்கு ஒரு பிண்டம் கொடுக்க சொல்லுவாங்க. முளைப்பால் குடிக்கிற பொழுது நான் கடிச்சிருப்பேன் பாத்தீங்களா, அந்த குழந்தை வயசுல ஒண்ணுமே தெரியாது, அது வலிச்சிருக்கும்ல உனக்கு, அதுக்காக ஒரு பிண்டம் கொடு அப்படிம்பான். ஏன்னா அந்த தாய் தந்தை அப்படிங்கிறவங்களை வந்து அவங்க நிறைய சிரமப்பட்டு தான் உங்களை வளர்த்து ஆளாக்குறாங்க. ஆனா அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்க என்ன சொல்றாங்க, இவ்வளவு சிரமப்பட்டு நான் உங்களை வளர்த்து ஆளாக்கி வச்சுட்டு போனேனே, எனக்கு ஏன் உன்னால கர்மா செய்ய முடியல?